மீனம் ராசி அன்பர்களே பூரட்டாதி நான்காவது பாதம் உத்திரட்டாதி நான்கு பாதங்களையும் ரேவதி நான்கு பாதங்களையும் ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ ராசிநாதன் மூன்றில் மறைஞ்சிருக்காரே கெடுதல் நடந்துவிடுமோ என்ற ஐயப்பாடியலும் நிச்சயமாக இல்லை மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் பாக்கியத்தையும் பார்க்கிறார் லாபஸ்தனத்தை பார்க்கிறது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை தரக்கூடிய அமைப்பு ஆனாலும் உங்க ராசியில ராகு உட்கார்ந்து இருக்கார் அல்லவா சர்ப்ப கிரகம் பாம்பு கிரகம் விஷத்தன்மை கொண்டுள்ள ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க மண்டை உங்க மூளையிலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால சில பல சமயங்களில் ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அப்போ என்ன ஒரு நெகட்டிவ் எண்ணங்களுக்கு செல்ல வேண்டாம் பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்வதும் எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் மூல அதாவது நல்ல ஒரு பலம் பெற்று வலிமையா இருக்கார் அப்போ செவ்வாய் வலிமை பெற்றிருந்தால் தன ஸ்தானாதிபதி வலிமை பெற்றிருந்தால் தனத்துக்கு பிரச்சனை இருக்கார் தனம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொண்டிருக்கும் குடும்பம் நன்றாக இருக்கும் உங்களுடைய வாக்கு நன்றாக இருக்கும் இதில் எந்த தொந்தரவும் இல்லை ஆனால் சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து அந்த இரண்டாம் இடத்தை பார்க்கற சனி செவ்வாய் காம்பினேஷன் போது என்ன ஆகும் ஒரு தொல்லை தரும் என்ன தொல்லை தரும் கோபம் ஆக்ரோஷம் அதிகமாக வெளிப்படுத்தும் எதையும் நிதானம் அதாவது நிதானம் என்பது இல்லாமல் நிதான இன்மையை உருவாக்கிவிடும் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த கோபதாபனங்களை விட்டுவிடணும் கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வராமல் பார்த்து கொள்வது நல்லது பணம் இருக்கும் ஆனால் பணம் தேவையில்லாத வகையில் செலவாகிவிடும் ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஏன்னா விரயஸ்தனாதிபதி தனஸ்தனத்தை பார்க்கறாரு அல்லவா அப்போது பணம் வரும் ஆனால் அதை சரியான முறையில் உபயோகிக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவையில்லாமல் யாருக்காவது வாக்கு கொடுத்து வருவதோ அல்லது தேவையில்லாமல் யாருக்காவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுவதோ ஸோ இது எல்லாமே முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மூன்றாம் இடத்தில் குரு அமர்வது நல்லதுதான் அப்போ மூன்றாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தை பார்க்குது லாபஸ்தானத்தை பார்க்குது அல்லவா அப்போ மூன்றாம் இடத்தின் மூலமாக நன்மைகள் நண்பர்கள் மூலமாக தன வரவு கிடைக்கக்கூடிய தன்மை சில நண்பர்கள் புதிதாக நண்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்போ மூன்றாம் இடத்தில் குரு அமரும் போது அந்த மூன்றாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது நிச்சயமாக மூன்றின் மூலமாக இசை துறையில் இருக்கின்றவர்கள் மூலமாக கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் நீங்கள் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் செய்யக்கூடிய தன்மை பத்திர பதிவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்கிறது என்ன பத்திரப்பதிவு ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அதுக்கான அனுகூலங்கள் இருக்கிறது ஏன்னா நிலத்துக்கு காரகன் செவ்வாய் ஆட்சி பலம் சுக்கரன் நான்காம் இடம் என்கின்ற அந்த இடத்திலேயே உட்கார்ந்துருக்கு சுகஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கு இப்போ வீட்டுக்கு ஒரு பத்திரப்பதிவு நடக்கலாம் நிலம் வாங்கி ஒரு பத்திரப்பதிவு நடக்கலாம் அல்லது வாகன பதிவு கூட நடக்கலாம் ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நன்றாக இருக்கிறது என சனி பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் விரயங்கள் அதாவது சுப விரயங்களை செய்து கொள்வது புத்திசாலித்தனம் அப்படிங்கறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க அதே சமயத்தில் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்போ சூரியனும் புதனும் சூரியன் சுக்கரன் புதன் இந்த மூன்று கிரகங்கள் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்க்குது அப்போ தொழில் வகையில் சில மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உத்தியோக மாற்றம் நடக்கிறதுக்கான தன்மைகள் அதே சமயத்தில் புத்தி புதனுங்கிறது நல்லா இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு நல்லவைகள் என்ன புத்திசாலித்தனமாக செயற்படுவது தன்னுடைய அறிவை புத்தியை வச்சு செய்யக்கூடிய கமிஷன் சார்ந்த விஷயமாக தரகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கன்சல்டன்சி ஸோ இந்த மாதிரியான துறைகளில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அதாவது டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதே சமயத்தில் சிஏ படித்தவருங்க ஸோ இது எல்லாமே நல்ல ஆடிட் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அஞ்சாம் அதிபதி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வையில் இருப்பது சிறப்பு அப்போ குழந்தைகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை குழந்தைகள் ஆசைப்பட்டதை அடையக்கூடிய தன்மை தான் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் என குரு பார்க்கிறார் உங்கள் ராசி அதிபதி பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு திடீர் பதவி ப்ரமோஷன் அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடமல்லவா அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஏன்னால் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக அந்த விஷயம் நடக்கணும் அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்ற அந்த மனதில் இருந்து கொண்டு அதுக்கான எண்ண ஓட்டத்தை செலுத்தி கொண்டிருந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய விதத்தில் நன்றாக இருக்கிறது சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய கடன் விஷயத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தன்னுடைய கடன் தேவையில்லாமல் அதை பெருசு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க ஏன்னா அடுத்த வருடம் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரூபத்தில் சிக்கிக்கொண்டு மன அழுத்தத்துக்கு தவித்துக் கொண்டிருப்பீர்கள் இருப்பீர்கள் அப்ப கடன் விஷயத்துல கவனம் எதிரி சார்ந்த

ஓகே விட்டு கொடுக்கலாமே நம்ம கணவன் தானே நம்ம தானே அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஒரு நல்ல அன்னோனியத்துக்கு ஒரு அறிகுறியாக இருக்கும் நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்துல கவனம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பாகியஸ்தானம் அதாவது இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா சனி மட்டும் ஒன்பதாம் இடத்தில் பார்த்து கொண்டு கெடுத்து கொண்டிருந்தார் அப்ப தகப்பனால ஒரு நல்ல உறவு இல்லை தகப்பன் சார்ந்த விஷயத்தில் தகப்பன் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளாக இருந்தது தகப்பனுடைய உடல்நலத்திலும் சில தொந்தரவு இருந்தது ஸோ இதெல்லாமே இப்போ சரியாக கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் அழுத்தம் ப்ரெஷர் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது பத்துக்குரியவன் தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால திருப்பி சொல்ற வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை அந்த குரு அல்லவா லாபம் கிடைக்கும் செய்யக்கூடிய தொழில்களில் லாபம் கிடைக்கும் அதுவும் குருவினுடைய தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லி கொடுத்தல் போதனைகளை செய்வது சட்ட நீதித்துறை தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் வங்கியில் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் சோ இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அதை இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் வரும் அதே சமயத்தில் விரயம் ஆகக்கூடிய தன்மை அப்போ விரயங்கள் சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுபத்தன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள் ஸோ இதில் செலுத்தி கொண்டு இருந்தீங்கன்னா பெருசா உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை சனி வந்து சனி பகவான் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் தான் இப்போ பிரயாணமாக போகிறார் அப்போ சனி என்பது குருங்கிறது உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணமாகிறதுனால சனி சூரியன் அதாவது சனி குருவினுடைய தொடர்பும் குரு கேதுவனுடைய தொடர்பும் இந்த பெற்றிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு நிச்சயமா ஏற்படுத்தும் ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏதாவது ஒரு கொடுக்கும் சமுதாயத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் அதன் மூலம் பெயரையும் புகழும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த மீனராசி அன்பர்களுக்கு